Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை நிச்சயமாகவே முடிவு உண்டு. சொல்லுங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிறார். நிச்சயமாகவே எனக்கு ஒரு முடிவு இருக்கு, என் நம்பிக்கை வீண் போகாது, என் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு நம்ம ஒரு அடிக்கெடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, நிச்சயமாக எனக்கு ஒரு முடிவு இருக்கு. என்ன முடிவு? என் நம்பிக்கை தான் எனக்கு ஒரு நல் முடிவை கொடுக்கும். நான் என்னத்தை நம்புகிறேன்? யாரோட வார்த்தையை நம்புகிறேன்? யாரை நம்புகிறேன்? என் நம்பிக்கை எது மேல இருக்கு? இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு காரியம், எனக்கு ஒரு முடிவு வரணும், என் நம்பிக்கை யார் மேல இருக்கு என்பதை நம்ம முதலாவது நம்ம அறிந்து கொள்ளணும். வேதம் சொல்லுது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாம இருக்குன்னா ஆண்டவர் ஒரு நல் முடிவை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். நம்ம நம்பிக்கை வேதத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அந்த நம்பிக்கை என்ற வார்த்தை, அந்த நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நம்பிக்கை துண்டிக்கப்படாது, உன் நம்பிக்கை ஏமாற்றம் அடையாது, உன் நம்பிக்கை அற்று போகாது, உன் எதிர்பார்ப்பு ஏமாற்றம் கொடுக்காது, உன் எதிர்பார்ப்பு மங்காது, உன் எதிர்பார்ப்பு மங்காது. இப்படியா நம்பிக்கை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. வீண் போகாது. என்ன வீண் போகாது? நான் நம்பி இருக்கிறவை இன்னார் என்று அறிவேன். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தரை நம்பி இருந்தவர்கள் அநேகர். அவர்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருந்ததுனால அவர்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீணா போகல. வேதத்துல பார்த்தீங்கன்னா நம்பிக்கையற்ற நிலைமையில அநேகர் இருந்தாங்க. நம்பிக்கையற்ற நிலைமையில இருந்தாங்க. என்ன வாழ்வோம், நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்மளுடைய வாழ்வு எப்படி இருக்கும்ன்ற நம்பிக்கையற்ற நிலைமையில வாழ்ந்த ஜனங்கள் உண்டு. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேச விரும்புகிறார். ஒரு வைராக்கியமான வார்த்தையோட கர்த்தர் உங்களோட பேச விரும்புகிறார். எந்த சூழ்நிலையிலிருந்து இன்னைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம், கர்த்தர் உங்களோட பேசுகிறார். நம்பிக்கையற்ற நிலைமையில இருந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு ஒரு நம்பிக்கை அற்ற நிலைமையில இருந்தாங்க. அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. குடும்பத்தை நம்பினாங்க, வைத்தியங்களை நம்பினாங்க, வைத்தியர்களை நம்பினாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையற்ற நிலைமை, நம்பிக்கையற்ற நிலைமை வந்தது. வேதத்துல பார்த்தீங்கன்னா பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை குறித்து நம்பிக்கையற்ற நிலைமையில இருந்தாங்க. பதினெட்டு வருஷமா கூனியா இருந்த ஸ்திரீ, அவங்க கூட நான் நினைக்கிறேன் அநேக வைத்தியர்கிட்ட பார்த்துருப்பாங்க, திடீர்னு எதுக்கு இப்படி நமக்கு இப்படியாப்பட்ட இயலாமை, முடியாம நிலைமையில இருக்கிறோன்ட்டு. ஆனா அவங்க தேவாலயத்துக்கு போகிறதும் வருகிறதுமா இருந்தாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, அவங்களோட பலவீனம் பதினெட்டு வருஷமா இருந்தது. பலவீனம் பதினெட்டு வருஷமா இருந்தது.
இன்னொரு மனுஷனை குறித்து வாசிக்கலாம். முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்த மனுஷனை குறித்து, பெதஸ்தா குளத்தண்டையில படுத்திருந்த ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கலாம். ஏன் அவனோட நம்பிக்கை ஜனங்க மேல வைத்திருந்திருக்கலாம். என் உறவுகள் என் கூட இருந்தா அந்த பெதஸ்தா குளத்துல தூதன் குளத்தை கலக்கும் போது என்னை இறக்கி விடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கலாம். ஆனா நம்பிக்கையற்ற நிலைமையில படுத்த படுக்கைய குளத்தண்டையில இருக்கிறார், பெதஸ்தா குளத்தண்டையில இருக்கிறார். நம்பிக்கையற்ற நிலைமையில இருந்த முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்த மனுஷன். அப்போஸ்தலர் புத்தகத்துல வாசிக்கும் போது பிறந்ததுல சப்பானியா, தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியா இருந்த ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கலாம். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவன் ஏறக்குறைய நாற்பது வயது உள்ளவனா இருந்தானு. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோட வாழ்க்கையில நம்பிக்கையற்ற நிலைமையில இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறாரு, நம்பிக்கையற்ற நிலைமையோடு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இயேசு கடந்து வரும்போது அவர் வஸ்திரத்தின் தொங்கலை தொட்ட மாட்டில் குணமடைவோனோ என்ற ஒரு நம்பிக்கை அந்த மகளுக்குள்ள பிறந்தது. அநேக கூட்டங்கள் நெருக்கி கொண்டிருக்கும் போது, அநேக ஜனங்கள் நெருக்கி கொண்டிருக்கும் போது அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயோட நம்பிக்கை கர்த்தர் மேல வந்தது. கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கிறனாலும் கர்த்தருடைய ஆடை தொட்ட மாத்திரத்தில் அந்த மகள் குணமானாள். அவளோட நம்பிக்கை வீண் போல, அவளோட நம்பிக்கை வீண் போல. எப்போதும் போல பதினெட்டு வருஷமான கூனி தேவனுடைய ஆலயத்துக்கு சென்றாங்க கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படி. தேவன் அந்த மகளை கண்டு அந்த மகளை அழைத்து அவள் மேல் தம் கரத்தை வைத்து ஆபிரகாம் குமார்த்தியாக அவளை தேவன் விடுதலையாக்கினார். தேவ சமூகத்துல தேவன் இருக்கிறார் என்று அந்த மகளோட நம்பிக்கை. அனுதினமும் நம்பிக்கையற்ற நிலைமையில் அந்த மகள் இருந்தாலும் தேவ சமூகத்துக்கு தேவனை தேடுகிற மகளா இருந்ததுனால அந்த மகளை தேவன் குணமாக்கினா. அவளோட நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகல. முப்பத்தெட்டு வருஷமா வியாதி இருந்த மனுஷனுடைய வாழ்க்கையில குளம் கலக்கும் போது எப்படியாச்சும் யாராச்சும் கொண்டு போய் விடுவாங்கன்னு நம்பிக்கையற்ற நிலைமையில அந்த மனுஷன் இருக்கும்போது அப்படிப்பட்ட மனுஷனை தேடி இயேசு வந்தார். இயேசு அந்த மனுஷனை குணமாக்கினார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னார். அந்த மனுஷன் குணமாக்கப்பட்டான். அந்த மனுஷனை இயேசு தேடி வந்தது போல இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். தாயின் கருவில் சப்பானியாய் பிறந்த அந்த மனுஷனுக்கு பேதுருவும் தன்னுடைய சீஷர்கள் வராங்க. பேதுரு அலங்கார வாசல்ல தர்மம் எடுத்துக்கொண்டு அந்த சப்பானியை பார்த்து, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல இருக்கிறத உள்ளதை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தை கொடுத்தாங்க. அந்த மனுஷன் தாயின் கருவில் இருக்கும்போதே அவர் சப்பானியா தான் இருந்திருக்கிறாரு. பிறக்கும்போது அவர் சப்பானியா தான் பிறந்தார். வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையுமே இல்லை, எதிர்காலம்னு ஒன்று அந்த மனுஷனோட வாழ்க்கை இல்லவே இல்லை. அன்பு தேவஜனமே, தர்மம் எடுத்து பிழைக்கிறது தான், இதுதான் என் முடிவு, இதுதான் எனக்கு, இப்படிதான் என்னோட நான் என் பிறப்பு இதுதான், என்னோட இறப்பும் நான் சப்பானியா மறிச்சு போயிடுவேன்ற சப்பானியாய் மறிச்சு போடுவேன்ற நிலைமை தான் அவருடைய எதிர்கால வாழ்க்கையே. தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டு நான் மறிச்சு போகணும். உதவியற்ற நிலைமையில, நம்பிக்கையற்ற நிலைமையில வாழ்ந்த அந்த மகனோட வாழ்க்கையில கர்த்தருடைய நாமத்தினால் அந்த மகள் அற்புதமாய் அந்த மகன் குணமாக்கப்பட்டான். இன்றைக்கு கர்த்தர் நம்பிக்கையற்ற நிலைமையில ஒரு வேளை இந்த சத்தியத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கா, அவர் நம்பிக்கையற்ற நிலைமையிலிருந்து அவர்களோட நம்பிக்கை வீண் போகாததுன்னா, வேதத்துல பார்த்தீங்கன்னா யவீருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இயேசுவை சந்திக்கும்படி வருகிறாரு. தன் மகள் மரண அவஸ்தையா இருந்தாலும் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. மரண அவஸ்தையா இருக்கும்போது கர்த்தரை தேடி வந்தவர் பாதத்தை விழுந்து அழுது சொல்றாரு, என் மகள் மரண அவஸ்தையா இருக்கிறாருன்னு. அவர்கள் வீட்டுல இருந்து ஆள் வந்து சொல்றாங்க, போதகரை வருத்தப்படுத்தாதீங்க, உன் மகள் மரித்து போயிட்டா. இயேசு சொன்னார், என்ன சொன்னாரு? நீ விசுவாசம் உள்ளவனா இரு, நீ விசுவாசம் உள்ளவனா இரு. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, எப்படியாப்பட்ட நிலைமையில இருக்கிற அன்பு தேவஜனமே, நீ விசுவாசம் உள்ளவனா இரு. மார்த்தாளை பார்த்து லாசர் வியாதியா இருக்கிறான்னு ஆள் ஆள் மேல கர்த்தருக்கு செய்தி வருகுது. பின்னும் அவர் இரண்டு நாள் தனித்திருந்து அதுக்கப்புறம் போறாங்க. மார்த்தாள் மரியாள் அழுகிறத பார்த்தாரு. ஆண்டவரே, நீ இருந்திருந்தால் சிநேகிதன் மரிச்சிருக்க மாட்டான், சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான். இயேசு சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, உன் நம்பிக்கை ஏமாற்றம் அடையாத அன்பு தேவஜனமே, உன் நம்பிக்கை துண்டிக்கப்படாது, உன் எதிர்பார்ப்பு வீணா போகாது, உன் நம்பிக்கை அற்று போகாது, விசுவாசம் உள்ளவனா இருன்னு எவரை பார்த்து சொல்லுவாரானால், மார்த்தாளை பார்த்து கர்த்தர் சொல்லுவாரானால், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுவாரானால், இன்றைக்கு உன்னோட நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். அது வீண் போகாத நம்பிக்கை. உன் நம்பிக்கைக்கேற்ற பலனை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். உன் நம்பிக்கைக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். எசேக்கியா அப்படிதான். ஆண்டவரே, நான் தேவன் மேல வைத்திருக்க நம்பிக்கையினால எசேக்கியா சுவர்புறமா திரும்பி ஆண்டவரை நோக்கி அழுதார். தான் செய்த காரியங்களை கர்த்தருக்கு முன்பாக சொல்லி அழுதார். அவருடைய நம்பிக்கையை தேவன் கனப்படுத்தினார். ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார் கர்த்தர். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். எதிர்காலத்தை வைத்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை நம்ம ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார்ன்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இனிமேலும் வாழ் ஏன் நம்மளுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கிறனால நம்மளுடைய நம்பிக்கை வீண் போகாது. அன்பு தேவஜனமே, நம்மளுடைய நம்பிக்கை வீண் போகாது. தேவ சித்தம் இல்லாம நம்ம தலையில இருக்கிற ஒரு முடி கூட தரையில விழாது. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் தெய்வ திட்டம் இல்லாம கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ வாழ்ந்திருப்பாய், நீ சுகித்திருப்பாய், நீ செழித்திருப்பாய். என் ராஜாதி ராஜன் தம் அடியாருக்கு இந்த வார்த்தை கொண்டு பேச சொல்வாரானால் நீ வாழ்ந்திருப்பது நிச்சயமே, நீ செழித்திருப்பது நிச்சயமே, நீ சுகித்திருப்பது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஒரு அன்பு சகோதரிக்கு தன் சரீரத்தில் தீராத ஒரு பலவீனம் இருந்தது. என்ன என்பது தெரியாம இருந்தது. அநேக வைத்தியர்களால் அந்த மகளை பரிசோதித்து பார்த்து அந்த மகளோட சரீரத்தில் ஒரு பலவீனமும் இல்லைன்றதா ரிப்போர்ட் வந்தது. அந்த மகள் ஆண்டவரை நோக்கி ஜெபிச்ச, ஆண்டவரே என் சரீரத்தில் எப்படிப்பட்ட வேதனையோடு இருக்கிறேன், கலக்கத்தோடு இருக்கிற ஆண்டவரேன்னு ஜெபிக்க ஆரம்பிச்சா. கர்த்தர் அந்த மகளுக்கு சில காரியங்களை நினைப்பூட்டி கொடுத்தார். இப்படிப்பட்ட போராட்டம் ஒண்ணு உன் சரீரத்துல காணப்படுகிற போராட்டம் பிரச்சனைக்கு காரணம் என்னன்றது கர்த்தர் சொல்லி கொடுத்தார். அப்போ அந்த மகள் சொன்னா, ஜெயம் எடுப்ப ஆண்டவரே, நிச்சயமா முடிவு உண்டு ஆண்டவரே. இன்றைக்கு டாக்டர்கள் கைவிட்டு நம்பிக்கையற்ற நிலைமையில நான் நிற்கிறேன் ஆண்டவரே. என் சரீரத்துல ஒரு பலவீனமோ இல்லைன்னு எனக்கு ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா இவ்வளோ பலவீனமா இருக்கிறேன், ஆனா உங்களை நம்பி இருக்கிற ஆண்டவரே, என் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாதுன்னு கர்த்தர் அதுக்கு உண்டான காரணங்களை, எதனால பலவீனம் சுகவீனம் என்பதை கண்டுபிடிச்சாங்க. அந்த மகளுக்கு விரோதமா அநேக காரியங்கள், சத்ருவின் போராட்டம், பிசாசின் போராட்டம் இருந்தது. அந்த மகள் விசுவாசத்தோடு வைராக்கியத்தோடு ஜெபிச்சு ஜெயம் எடுத்தாங்க. அந்த மகளோட நம்பிக்கை கர்த்தர் மேல இருந்ததுனால அந்த நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு அந்த நம்பிக்கை தேவன் கனப்படுத்தினார். இன்றைக்கு நிச்சயமாய் முடிவு உண்டு மகளே, நீ வாழ்ந்திருப்பாய், நீ சுகித்திருப்பாய், நீ செழித்திருப்பாய். தேவ திட்டம் இல்லாத சித்தம் இல்லாத நம்ம தலையிலேருந்து ஒரு முடி கூட விடாது. ராஜாதி ராஜாவோட இன்னைக்கு வார்த்தை உங்களோட கூட வருகிறது. அன்பு தேவஜனமே, உங்க கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்க. உங்க கலக்கங்கள் மாறும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசியிருக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசியிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். வேதனையோடு கலக்கத்தோடு இருப்பீங்கன்னா உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரை, பலவீனத்தின் மத்தியில, சுகவீனத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில, அப்பா பொல்லாத ஆண்டவரே பிசாசின் போராட்டத்துல, மாந்திரகத்தின் போராட்டத்தின் மத்தியில இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை தன் குழந்தைக்காய் தன் குடும்பத்தாருக்காய் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் இந்த சமூகத்துல வருகிறோம் அப்பா. ஆண்டவரே, கர்த்தரை நம்பி எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு முடிவு உண்டு. வாழ்ந்திருப்பேன்னு ஒரு ஆண்டவரே உம்மை துதிக்கிற எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு வாழ்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலப்பா நீங்க சொன்னீங்களப்பா, உங்க நம்பிக்கை ஏமாற்றம் அடையாது, துண்டிக்கப்படாது, துண்டிக்கப்படாது, ஏமாற்றம் அடையாது, அற்று போகாத சொன்னீங்களப்பா. வீண் போகாதபடிக்கு நம்பிக்கை ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கை உங்க மேல இருக்குப்பா. நீர் காப்பாற்றுகிற கர்த்தரப்பா, யெகோவா ரஃப்பா, உம்முடைய தழும்புகளால குணமாக்குகிற கர்த்தரப்பா, உம்முடைய விடுதலை கடந்து வரட்டும்பா, உம்முடைய சுகத்தின் விடுதலை கடந்து வரட்டுப்பா, பலத்தின் விடுதலை கடந்து வரட்டும், எல்லா பலவீனத்தின் சுகவீனத்தின் கிரியைகள் அறுக்கப்படட்டும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால. உச்ச தலைமுத உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இறங்குவதாக ஜெபிக்கிறோம். உம்முடைய சர்வாங்க சுகம் இறங்கட்டும் உம்முடைய பிள்ளைகள் மேல.
ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஜீவன் பெறட்டும்பா. அப்பா டாக்டர்களால கைவிடப்பட்டிருக்கலாம், உறவுகளால கைவிடப்பட்டிருக்கலாம், மருந்து மாத்திரையினால கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் வார்த்தையை கர்த்தர் கொடுத்தீரப்பா. இன்றைக்கு நம்பிக்கை பெறும்படி ஒரு வார்த்தையை கொடுத்தீங்களப்பா. அந்த வார்த்தையானவரை நாங்கள் நம்புகிறோமப்பா. இப்படி வார்த்தையினால குணமாகட்டும்பா, இப்படி வார்த்தையினால பலன் அடையட்டும்பா, இப்படி வார்த்தையினால் ஆண்டவரே சுகம் பெறட்டும் அப்பா. இயேசுவே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. பிள்ளைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல வாழ்ந்திருப்பார்களாக, செழித்திருப்பார்களாக அப்பா, சுகித்திருப்பார்களாக அப்பா. அப்பா ராஜாதி ராஜாவுடைய வார்த்தைகள் சத்தியமும் நிச்சயமா இருக்கிற அந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள் குடும்பத்துக்குள்ள கடந்து செல்லட்டும், பிள்ளைகளுடைய ஆண்டவரே சரீரத்துக்குள்ள கடந்து செல்லட்டும் அப்பா, சிந்தைகளுக்குள்ள கடந்து செல்லட்டும். குடும்பத்தில் இருக்கிற எல்லா இருளின் ஆதிக்கத்தின் வல்லமையிலிருந்தும் கர்த்தருடைய தெய்வீக விடுதலை கடந்து வருவதாக ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள தேவன் பிள்ளைய சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவீராக ஜெபிக்கிறோம். இப்படி அற்புதக்காரன் உடைய பிள்ளைகளை தொட்டு குணமாக்குனதுக்காய் நன்றி அப்பா. கர்த்தர் அன்று ஒரு மறுபடியும் மறுபடியுமாய் இந்த வார்த்தையோடு பேசியிருக்கிறீரப்பா. பிள்ளைகளோட கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும் அப்பா. ஓமை துதிக்கிறேன்ப்பா. அன்றைக்கு எசேக்கியாவோட கண்ணீரை தொடச்சிங்கப்பா. இன்றைக்கு கதறி உம்முடைய சமூகத்தில் நிற்கிற உம்முடைய பிள்ளைகளோட கண்ணீரை என் தேவன் துடைப்பீர் என்று வாக்கு பண்ணினீரே அப்பா. பிள்ளைகளோட கண்ணீரை நீங்க தொடைங்கப்பா. ஆண்டவரே பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும் அப்பா. நான் உயிரோடு ஆண்டவரே சுகம் பெற்றதுக்கு அப்புறம் இனி வாழ்றது கர்த்தருக்காய் வாழ்வேன். அந்த அம்மா பதினெட்டு வருஷமா கூனியா இருந்த அம்மா சுகமாக்கப்பட்ட பிறகு ஜீவனுள்ள தேவன் இப்பூமியில ஒருவர் உண்டு என்பது இனி வாழ்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் அவருக்காய் அவர்கள் வாழ்ந்தது போல அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. சப்பானி பேதுருவையும் யாக்கோபையும் பற்றிருந்தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு சுகமாக்கப்பட்ட பிள்ளைகள் உம்மை பற்றி கொண்டு உம்மை நம்பி உறுதியாய் பற்றி கொண்டு உம்மில் நிலைத்திருந்து வாழ கர்த்தர் கிருபை செய்தமைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய விடுதலையின் காரணம் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை குணமாக்கினதுக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, உங்களோட நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. உங்களை காப்பாற்றுகிற கர்த்தர் உங்களுக்கு ஒருவர் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு எது எது மேலேயோ உங்களோட நம்பிக்கை இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல உங்களோட நம்பிக்கை இருக்குமானா அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை எனக்கு ஜீவன் கொடுப்பார், அவர் எனக்கு சுகத்தை கொடுப்பார்னு உங்களோட நம்பிக்கை இந்த நாள்ல நீங்க கர்த்தர் மேல் வைப்பீங்கன்னா ஒரு நாளும் உங்க நம்பிக்கை அற்று போகாது, துண்டிக்கப்படாது, உங்க நம்பிக்கை ஏமாற்றம் அடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்து கர்த்தருக்காய் காத்திருங்க. கர்த்தர் அற்புதத்தின் தேவனுடைய கரம் உங்களை தொடுவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.